தமிழ்நாட்டில் இன்றைக்கு மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலே லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மாட்டு வண்டியிலே மணல் எடுத்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். கடந்த கால ஆட்சியில் மாட்டு வண்டியிலே மட்டும் மணல் எடுப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டு தொடர்ந்து அவர்கள் மணல் எடுத்து வந்தார்கள். குறிப்பாக மணல் எடுப்பதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது ஒரு குறைந்தபட்ச வருமானத்தின் அடிப்படையில் உத்தரவாதப்படுத்தப்பட்டது. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாட்டு வண்டிக்கான மணல் குவாரி என்பது மூடப்பட்டதனால் பல லட்சக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வருமானமின்றி இன்றைக்கு மிகப்பெரிய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் மாடுகளை வைத்து கூட பராமரிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிஐடியை பொறுத்தவரை மாட்டு வண்டிக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களுக்கான அந்த மணல் குவாரி திறக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரம் உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து அதற்கான போராட்டங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சி, கரூர், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தை சிஐடி தலைமையில நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ந்து இந்த மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும், குறிப்பாக மாட்டு வண்டிக்கான மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை என்பது தொடர்ந்து அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் மூலமாக தொடர்ந்து இந்த கோரிக்கை என்பது வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் இந்த கோரிக்கையின் மீது அரசு எந்தவித முடிவையும் எடுப்பதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே சமீப காலத்தில் இந்த மணல் குவாரி என்பது செயல்பட்டு கொண்டிருந்த இடங்களிலே முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு புகார் எழுந்து ஒரு இடி ரைடு என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கனரக வாகனங்களில் மணல் எடுப்பதன் மூலமாக இந்த முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்து ஒரு இடி ரைடு நடந்து அது மதுரை உயர்நீதிமன்றத்தில் கிளையில அங்கே வழக்கு என்பது நிலுவையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மணல் எடுப்பதற்கான அந்த உத்தரவு என்பது நிறுத்தப்பட்டு மணல் எடுப்பதற்கான தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் தான் மாட்டு வண்டி தொழிலாளர்களை பொறுத்தவரை அவர்கள் எழுப்புகிற கேள்வி, சிஐடி எழுப்புகிற கேள்வி என்பது, மாட்டு வண்டியிலே மணல் எடுப்பதற்கு எந்த விதமான தடையும் எங்கேயும் இல்லை. குறிப்பாக மாட்டு வண்டியிலே ஆற்றிலே மணல் எடுப்பதன் மூலமாக எவ்விதமான பாதிப்பு என்பதும் வரப்போவதில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை கனரக வாகனங்களில் மணல் எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதாகத்தான் தெரிகிறது. சிஐடி பொறுத்தவரை இதில் ஒரு மாறுபட்ட அபிப்பிராயத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். குறிப்பாக மாட்டு வண்டியிலே மணல் எடுக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்பது அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவர்களுடைய பிழைப்பிற்காக மாட்டு வண்டியிலே மணல் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மணல் குவாரியிலே கனரக வாகனங்கள் மூலமாக மணல் எடுக்கப்படுவது என்பது அது வியாபாரத்திற்காக பல மாவட்டங்களுக்கு, பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து மணல் என்பது எடுத்துச் செல்லப்படுகிறது. ஆனால் மாட்டு வண்டியில எடுக்கப்படுகிற மணல் என்பது உள்ளூர் மணல் தேவைகளை பூர்த்தி பண்ணுகிற ஒரு மிக முக்கியமான பணியை மாட்டு வண்டியில மணல் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டு வண்டியில மணல் எடுக்கக்கூடியவர்கள் ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தாண்டி மணலை எடுத்து செல்ல முடியாது. ஆனால் லாரியில கனரக வாகனங்கள்ல எடுக்கப்படுகிற மணல் என்பது பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் எடுத்து செல்கிற நிலைமை என்பது இருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாடு அரசின் மூலமாக நீர்வள ஆதாரத்துறையின் மூலமாக கடந்த காலங்களிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்பட்டு வந்து கொண்டிருந்த அந்த மணல் குவாரிகளிலே லாரிகளில் கனரக வாகனங்களில் மணல் எடுப்பதில்தான் எடுத்ததில்தான் இந்த முறைகேடு என்பது நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்து இன்றைக்கு அது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாட்டு வண்டியிலே மணல் எடுத்து அதன் மூலமாக ஒரு முறைகேடு நடந்ததாக எங்கேயும் எந்த குற்றச்சாட்டும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஏன் மாட்டு வண்டியில மணல் எடுப்பதற்கான அறிவிப்பை வெளியிடு வெளியிடுவதற்கு தயங்குகிறது என்கிற கேள்வி என்பது இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறது. சிஐடியை பொறுத்தவரை மாட்டு வண்டியில மணல் எடுக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே மாட்டு வண்டிக்கான மணல் எடுப்பதற்கான அந்த மணல் குவாரியை திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் வற்புறுத்தி வருகிறோம். ஆனால் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இன்றைக்கு மாட்டு வண்டியில மணல் எடுத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய பல லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள மறுக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பல பேர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாட்டு வண்டிக்கான மணல் குவாரியை நாங்கள் திறந்து மாட்டு வண்டியில மணல் எடுப்பவர்களுடைய அந்த ஏழை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம் என்றெல்லாம் அன்றைக்கு தேர்தல் காலத்திலே வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற பொழுது பல லட்சக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. மாட்டு வண்டியில மணல் எடுத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் கேள்விக்குறியாக இல்லை. பொதுவாக இன்றைக்கு மணல் தட்டுப்பாடு என்பது தமிழ்நாடு முழுவதும் ஏற்பட்டு கட்டுமான பணிகள் என்பது கடுமையாக பாதித்திருக்கிறது. இந்த மணல் கிடைக்காத பட்சத்தில் வேறு மணலை வாங்கக்கூடிய எம் சாண்டு பி சாண்டு போன்ற அந்த இதை வாங்கக்கூடியவர்களுடைய நிலைமை என்பது இன்னும் மோசமாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள், எம் சாண்டு விற்பனை செய்யக்கூடிய உற்பத்தியாளர்கள், இடைத்தரகர்கள் கடுமையான விலை ஏற்றம் என்பது இன்றைக்கு ஏற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே மணல் தட்டுப்பாட்டின் மூலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள், எம்சாண்டு உற்பத்தி பண்ணக்கூடிய உற்பத்தியாளர்கள் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது வந்திருக்கிறது. கடுமையான மணல் தட்டுப்பாட்டின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான கட்டிட வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் என்பது அவர்களுடைய வருமானமும் பாதித்து அவர்களுடைய வேலையும் பாதித்திருக்கிறது என்பதுதான் இது யதார்த்தமான நிலைமை. ஆகவே சிஐடியை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த மணல் தட்டுப்பாட்டை போக்கி தமிழ்நாடு முழுவதும் ஆற்று மணலை கொண்டு கட்டிடப் பணிகளை மேற்கொள்வதற்கு உடனடியாக மணல் குவாரியை திறக்கப்பட வேண்டும். திறக்கப்படுகிற மணல் குவாரி முழுக்க முழுக்க அது மாட்டு வண்டியிலே மணல் எடுப்பதற்கான மணல் குவாரியாக அமைய வேண்டும் என்கிற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாட்டு வண்டியில மேனுவலாக மணல் எடுப்பதற்கு எந்த விதமான தடையும் எந்த விதமான தடை உத்தரவும் நீதிமன்றத்தின் மூலமாக இல்லை வேறு வகையிலேயோ இல்லை என்கிற நிலையில தமிழ்நாடு அரசு இதுல ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து மாட்டு வண்டியில மணல் எடுப்பவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு மணல் குவாரியை திறக்கப்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.